வணக்கம். America வின் ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழகத்தில் ஒரு இளைஞன் படிச்சிட்ருக்காரு. அந்த இளைஞனுக்கு பார்த்தீங்கன்னா உதவி செய்கிறதுக்கு யாரும் ஆதரவு கிடையாது. படிக்கிறதுக்கான உதவி செய்கிறதுக்கு யாருமே ஆதரவு இல்லை. அவர் என்ன செய்கிறாரு, படிக்கிறதுக்கு கட்டணம் கட்டவே முடியலையே, ஃபீஸ் கட்ட முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறோமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணார்னா, அவரோட நண்பர், நெருங்கிய நண்பர் கூட சேர்ந்து ஏதாவது நம்ம ஒரு நிகழ்ச்சி நடத்தலாம், இசை நிகழ்ச்சி மாதிரி நடத்தி நிதி திரட்டி நாம் படிக்கிறதுக்கான ஃபீஸ் வந்து நம்ம கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆலோசனை செய்கிறார். சரி, அப்படி தான் செய்வோம்னு சொல்லிட்டு அவங்க நண்பரும் அவரும் சேர்ந்து யாரை கூப்பிடலாம், எந்த நிகழ்ச்சி நடத்தினா நல்லா வெற்றிகரமாக நடத்த முடியும், நிறைய நிதி திரட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அந்த நேரத்தில் வந்து ரொம்ப உலக புகழ்பெற்ற பியானோ இசைக்கலைஞராக இருந்தவர் வந்து Ignacy J Paderewsky அப்படிங்கிறவர். அதாவது Ignacy J Paderewsky அப்படிங்கிறவர் Poland நாட்டை சார்ந்தவர். Poland நாட்டை சார்ந்த இந்த இக்னேஷி தான் வந்து அந்த காலகட்டத்தில் உலகம் முழுக்க புகழ்பெற்ற ஒரு பியானோ இசைக்கலைஞராக இருந்தார். சரி, அவரையே கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி அவரை சந்திக்கிறதுக்காக போகிறாங்க. அவருடைய மேனேஜர் தான் இவங்க கிட்ட பேசுகிறார். இக்னோஷி வருவார், ஆனால் நீங்கள் வந்து அவருக்கு $2000 தரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. $2000ங்கிறது இன்னைக்கு இல்லைங்க, இது நடந்த காலகட்டம் வந்து 1892. அந்த காலகட்டத்தில் $2000ங்கிறது எவ்வளோ பெரிய தொகை அப்படிங்கிறது யோசிச்சு பாருங்க. சரி, ஏதோ ஒன்று அதை வந்து அவர் கேட்குறாரு இல்லையா? அவர் கேட்ட உடனே இந்த மாணவர்கள் வந்து அவர் வரேன்னு ஒத்துக்கிட்டதே பெரிய விஷயம், அதுவே பெரிய வெற்றி தான், அதனால் வந்து கொடுத்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாங்க. சரின்னு வந்துட்ட பிறகு அந்த நிகழ்ச்சி நடத்துறதுக்காக ஏற்பாடுகள்லாம் பண்ணுறாங்க, நல்ல விளம்பரம்லாம் பண்ணுறாங்க. நிதி திரட்டுறதுக்கு, அதாவது டிக்கெட் வாங்கிட்டு வருவாங்க இல்லையா, அதுக்கான ஏற்பாடுகள்லாம் வந்து பண்ணி முடிக்கிறாங்க. ஆனால் அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா அங்கே America வில் அந்த நகரத்தில் வந்து வேறு வேறு நிகழ்ச்சிகள் நிறைய நடந்துட்டுருக்கு. அதனால் எதிர்பார்த்த மாதிரி டிக்கெட்லாம் விற்பனையே ஆகலை. இது என்ன பண்ணுறது, $2000 அவருக்கு கொடுக்கறதுக்கு கூட நமக்கு நிதி தரலையே, நம்ம என்ன செய்ய முடியும், ஏற்பாடு பண்ணிட்டோமே, ஒரு பெரிய இசைக்கலைஞராச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு என்ன செய்யலாம், சரி நேரடியாக அவர்கிட்டயே போய் பேசிடுவோம், நிகழ்ச்சியை ரத்து பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி அந்த இசைக்கலைஞரை போய் சந்திக்கிறாங்க. நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு டிக்கெட்டுகள் விற்பனை ஆகலை, எங்களோட துரதிர்ஷ்டம், வேறு நிகழ்ச்சிகள்லாம் நடந்துட்டுருக்கு நகரத்தில், அதனால் இந்த மாதிரி ஆயிடுச்சு, நீங்கள் தயவுசெய்து இந்த நிகழ்ச்சியை ரத்து பண்ணுறதுக்கு ஒத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கேட்கறதுக்கு எங்களால் அவ்வளோ பணம் தர முடியுமான்னு தெரியல அப்படிங்கிறதெல்லாம் மறைமுகமாக சொல்கிற மாதிரி சொல்கிறாங்க. சொன்ன உடனே அவர் அந்த இசைக்கலைஞர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அதெல்லாம் முடியாது, நான் குறிப்பிட்ட தேதியில் கண்டிப்பாக நிகழ்ச்சி நடத்தியே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். இவங்க அப்படியே பயந்துன்னு வந்துடுறாங்க. என்ன பண்ண போகிறோன்னு தெரியலையே, அவருக்கு $2000 திரட்டி தரணுமே அப்படிங்கிற மாதிரி வந்துடுறாங்க அந்த இளைஞர்கள். வந்துட்ட பிறகு குறிப்பிட்ட நாள் வருது, இசை நிகழ்ச்சியும் நடக்குது. நடந்து முடிஞ்ச பிறகு இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அவர்கிட்ட போயிட்டு எங்களை மன்னிச்சிருங்க, $1600 தான் எங்களால் திரட்ட முடிஞ்சது, மீதி பணத்துக்கு நாங்கள் செக்கு கொடுத்துட்றோம், பின்னாடி பின் தேதியிட்ட செக்கு கொடுத்துட்றோம், உங்கள் கணக்கில் நாங்கள் பின்னாடி போட்டுடுறோம் அந்த பணத்தை, தயவுசெய்து இதை வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்குறாங்க. உடனே அவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த செக்கு, அதாவது அந்த பணத்தை வாங்கி திரும்ப அவங்கக்கிட்டே கொடுத்துட்றாரு. கொடுத்துட்டு அந்த செக்கையும் வாங்கிட்டு கிழிச்சு போட்டுடுறாரு. போட்டுட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது நீங்கள் படிக்கிறதுக்காக திரட்டின நிதின்றதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன், அதனால் இந்த பணத்தை வச்சு நீங்கள் படிக்கிற வழியை பாருங்கள். அதே மாதிரி இந்த அரங்கத்துக்கு அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணாங்க இல்லையா, இசை நிகழ்ச்சி, அதுக்கு ஏற்பாடு பண்ண அரங்கத்துக்கு கூட அவங்களால வாடகை கட்ட முடியல அப்படின்ற சூழ்நிலை அவருக்கு தெரிய வருது. அதுக்கும் அவரே வாடகை கட்டிட்டு, அந்த இசைக்கலைஞரே வாடகை கட்டிட்டு புறப்படுறார். இவங்க ரெண்டு பேரும் கண்ணில் தண்ணியோட ரொம்ப எப்படி நன்றி சொல்றதுனே தெரியாம நெகிழ்ந்து போய் அவர்கிட்ட வந்து பேசுறாங்க. சரி, நீங்க படிப்புல கவனம் செலுத்துங்க, நல்லா படிங்கன்னு சொல்லி வாழ்த்திட்டு அவர் போயிடுறார். காலம் உருண்டு ஓடுது, நாட்கள் ஆண்டுகள்னு சொல்லிட்டு காலம் போகுது. போன பிறகு ஒரு கட்டத்துல அந்த இக்னேஷி என்ன பண்றாரு அப்படின்னா, பெரிய இசைக்கலைஞராக மாறுறாரு. அதுக்கு பிறகு புகழ்பெற்ற மனிதராக மாறுறாரு. Poland நாட்டினுடைய அரசியல் தலைவராகி அந்த நாட்டினுடைய தலைவராகவே அவர் ஆட்சியாளராகவே மாறுறார். ஆட்சியாளராக மாறிட்டு நல்ல ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கார் Poland இல். ஆனால் என்ன காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து முதல் உலகப் போர் தொடங்கின காலகட்டம் ஆகிப்போகுது. முதல் உலகப் போர் தொடங்கின உடனே, அதுக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா ஆட்சி நடத்திட்டு இருந்தார், நல்லா போயிட்டு இருந்தது. முதல் உலகப் போர் தொடங்கின உடனே எல்லாம் நிறைய பஞ்சம் வறுமை வந்துருச்சு. போரில் ஈடுபடுறதுனால நிறைய அழிவுகள், நிறைய இழப்புகளை எல்லாம் சந்திக்க வேண்டி வருது. மக்கள் வந்து பசியும் பட்டினியுமா இருக்காங்க Poland நாட்டு மக்கள். இவரால் என்ன செய்யறதுனே தெரியல, என்ன பண்றது, யார்கிட்ட உதவி கேட்கறது அப்படிங்கிற மாதிரி தெரியாம முழிச்சிட்டு இருக்காரு அவரு. நம்ம மக்கள்லாம் பசியில இருக்காங்களே, இது என்ன ஆகுமோ இந்த நிலைமை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் யோசிச்சு ஒரு முடிவுக்கு வர்றார். America வினுடைய ஆபத்து கால உதவிக்குழு, அதாவது ஆபத்து கால மீட்பு குழு, அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கு, அரா அப்படின்னு சொல்லிட்டு, அமெரிக்கன் ரிலீஃப் அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறது அந்த அமைப்பினுடைய பேரு. அந்த அமைப்பினுடைய உதவியை இவர் நாடுறார். எங்கள் மக்கள் வந்து ரொம்ப பசி பஞ்சத்தில் இருக்காங்க, தயவுசெய்து எங்களுக்கு ஏதாவது உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்குறார். அந்த அமைப்பினுடைய தலைவராக இருந்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா Herbert Hoover அப்படிங்கிறவர். இவர் வந்து America வினுடைய 31வது ஜனாதிபதியாக வந்தவர் பின்னாட்களில். அந்த காலகட்டத்தில் அவர் வந்து அந்த அமைப்பினுடைய தலைவராக இருக்கார். அவர் Poland நாட்டிலேருந்து உதவி கேட்டிருக்காங்க, இக்னேஷி கேட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்ச உடனே என்ன பண்ணுறாரு, நிறைய டன் கணக்கில் அவங்க அந்த நாட்டுக்கு வந்து உணவுப் பொருட்கள்லாம் அனுப்புகிறார். உணவுப் பொருட்கள், மளிகை பொருட்கள்னு சொல்லிட்டு நிறைய அனுப்புகிறாரு. நிறைய அனுப்பிச்ச பிறகு அந்த மக்கள்லாம் பஞ்சத்துலேருந்து கொஞ்சம் விடுபட்டு நிம்மதி பெருமூச்சு விட்டு நல்லா சாப்பிட்றாங்க. பசி பஞ்சம்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வருது. இதை பார்த்த இக்னேஷி வந்து ஒரு நிம்மதி பெருமூச்சு விட்டுட்டு, அப்பாடா நம்ம மக்களை காப்பாற்றிட்டோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட நமக்கு உதவி செஞ்ச அந்த அராவனுடைய தலைவரை நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கிறாரு. நேரில் வந்து சந்திக்கிறதுக்கு வரார். வந்து அவர் ரெண்டு கையும் பிடிச்சிக்கிட்டு, உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல, எங்கள் மக்களை நீங்கள் பசி பஞ்சத்திலேருந்து காப்பாற்றிட்டீங்க, ரொம்ப நன்றி மகிழ்ச்சின்னு சொல்லிட்டு அவர் சொல்லும் பொழுது உடனே அவர் சொல்கிறாரு, Herbert Hoover சொல்கிறாரு, no no mister prime minister, நீங்கள் நன்றி சொல்லக்கூடாது, நீங்கள் செஞ்ச உதவியைத்தான் நான் உங்களுக்கு திருப்பி செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்வார். இவர் என்ன அப்படின்னே தெரியாமல் முழிப்பார். உங்களுக்கு கவனம் இருக்கா, ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி உங்ககிட்ட ரெண்டு இளைஞர்கள் உதவி கேட்டு வந்தாங்க, ஒரு இசை நிகழ்ச்சி நடத்துறதுக்காக உதவி கேட்டு வந்தாங்க இல்லையா, அந்த இளைஞன்ல ஒருத்தன் தான் நான். அந்த நீங்கள் வந்து பணம் கூட வாங்கிக்காம அந்த பணத்தை எங்களுடைய படிப்புக்காக செலவழிச்சிங்க, அரங்கத்துக்கான வாடகையெல்லாம் கூட கட்டினீங்க, அந்த உதவியைத்தான் நான் இப்போ திருப்பி செஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு Herbert Hoover வந்து சொல்கிறார். சொன்ன உடனே இவருக்கு அப்படியே ரொம்ப நெகிழ்ச்சியாகி போயிடுது. அதாவது காலம் யாரை எங்கே வைக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியாது இல்லையா? நான் காலப்போக்கில் யார் எப்படி மாறுவாங்க. ஒரு இசைக்கலைஞராக இருக்கிறவர் Poland நாட்டினுடைய தலைவராக, பிரைம் மினிஸ்டராக ஆகுறாரு. ஒரு இளைஞன், ஒரு கல்லூரியில் படிச்சுட்டு இருக்கிற இளைஞன் வந்து அந்த நாட்டினுடைய பெரிய அமைப்புக்கு, உதவி மீட்பு குழு அமைப்புக்கு தலைவராகிறாரு. பின்னாடி அவரே ஜனாதிபதி ஆகிறாரு. ஸோ நல்ல மனம், நல்ல குணம், திறமை, நேர்மை இதெல்லாம் இருந்தால் கண்டிப்பாக ஒருத்தர் மேலே வர முடியும் அப்படிங்கிறது ஒன்று. ஒரு தனி மனிதனுக்கு உதவி செய்ய போய் ஒரு நாட்டுக்கே உதவி திரும்ப கிடைச்சிது அப்படிங்கிறது தான் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் இதில். ஆகையினால பிறருக்கு உதவி செய்கிறது அப்படின்னு வரும்போது நாம் வந்து எதையும் எதிர்பார்க்காம மனம் கோணாம உதவி செய்யணும் அப்படிங்கிறது தான் சொல்ல வந்த விஷயம். நன்றி, வணக்கம்.